வணக்கம். நாம் இப்பொழுது ஊத்துக்காடு வெங்கடகவி அவர்கள் இயற்றிய ஒரு பாடலை பார்க்கலாம். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேணாம் சொன்னேன். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேணாம் சொன்னேன். காய்ச்சின பால தரேன், கல்கண்டு சீனி தரேன், கை நிறைய வெண்ணெய் தரேன், வெயிலிலே போக வேணாம். காய்ச்சின பால தரேன், கல்கண்டு சீனி தரேன், கை நிறைய வெண்ணெய் தரேன், வெயிலிலே போக வேண்டாம். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேணாம் சொன்னேன். காய்ச்சின பாலும் வேண்டாம், காய்ச்சின பாலும் வேண்டாம், கல்கண்ட சீனி வேண்டாம், உல்லாசமாய் மாடு மேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. காய்ச்சின பாலும் வேண்டாம், கல்கண்டு சீனி வேண்டாம், உல்லாசமாய் மாடு மேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன். போக வேணும் தாயே தடை சொல்லாதே நீயே. யமுனா நதி கரையில் எப்பொழுதும் கள்வர் பயம், கள்வர் வந்து உன்னை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. யமுனா நதி கரையில் எப்பொழுதும் கள்வர் பயம், கள்வர் வந்து உன்னை அழைத்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். கள்வனுக்கோர் கள்வனுண்டோ கண்டதுண்டோ சொல்லும் அம்மா. கள்வனுக்கோர் கள்வனுண்டோ கண்டதுண்டோ சொல்லும் அம்மா. கள்வர் வந்து என்னை அடித்தால் கண்டதுண்டு செய்திடுவேன். கள்வர் வந்து என்னை அடித்தால் கண்ட துண்டம் செய்திடுவேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. கோவர்தனகிரியில் கோரமான மிருகங்கள் உண்டு. கோவர்தனகிரியில் கோரமான மிருகங்கள் உண்டு. கரடி புலியை கண்டால் கலங்கிடுவாய் கண்மணியே. கரடி புலியை கண்டால் கலங்கிடுவாய் கண்மணியே. போ மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன்.
காட்டு மிருகங்கள் எல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும். காட்டு மிருகங்கள் எல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும். கூட்டம் கூட்டமாக வந்தால் வேட்டையாடி வென்றிடுவேன். போக வேணும் தாயே தடை சொல்லாதே நீயே. போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. பாசமுள்ள நந்த கோபர் பாலன் எங்கே என்று கேட்டால், பாசமுள்ள நந்த கோபர் பாலன் எங்கே என்று கேட்டால் என்ன பதில் சொல்வேனடா என்னுடைய கண்மணியே. என்ன பதில் சொல்வேனடா என்னுடைய கண்மணியே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். பாலருடன் வீதியிலே பந்தாடுறான் என்று சொல்லேன். பாலருடன் வீதியிலே பந்தாடுறான் என்று சொல்லேன். தேடியே நீ வருகையிலே ஓடி வந்து நின்றுடுவேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேணாம் சொன்னேன். போக வேணும் தாயே தடை சொல்லாதே நீயே. போக வேணும் தாயே தடை சொல்லாதே நீயே. தடை சொல்லாதே நீயே. நன்றி.